ரொம்ப ரொம்ப நன்றி அதே இங்கே வந்திருந்த லோயஸ் பிரதர் தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ பிரதார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் இங்கே சூப்பர் உடைய இன்றைக்கி உங்கள் படத்தை கிளீப்பி வந்துருந்துச்சு அதுக்கும் வாழ்த்துக்கள் மிகப்பெரிய ஏகப்பட்ட குழுவில் போட்டு நீங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு நிறையா பொறுப்பு இருக்குது அதோட சூழ்நிலை இங்கே வந்துட்டு போனீங்க நீங்கள் ரொம்பவும் நன்றி பிரதர் லோயஸ் தேங்க்யூ தேங்க்யூ பிரதர் மாடி செலவுராஜானே உங்களுக்கு ரொம்ப நன்றினே ரொம்ப நாள் நம்ம இருக்கோம் இந்த படத்தை பற்றி அடிக்கடி எனக்கு கேரக்டர் இருந்தீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ன உங்கள் ஃபேமிலியில் என்ன அது என்ன அப்படின்னு கேட்பார் அவர் என்ன லைப்ரரியா எடுத்துக்கிட்டே இருக்கேன் ஆனால் லைப்ரரியோட பற்றாதுன்னு நான் அதை விட இருக்கேன் என் ஃபேமிலியில் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்டா தான் உண்மைக்கு எனக்கு சாமி எல்லாமே உண்மைக்கு என் குடும்பந்தான் என் குடும்பத்தை விட்டு எனக்கு யாருமே இல்லை டேரக்டர் பிரசாந்த் ஒரு இந்த படத்தில் டைலாக் வச்சுருப்பார் அப்பா பேசியிருப்பான்னு நினைக்கிறேன் சாமியை விட்டால் சாமி அடுத்து சாமிக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லைடா தான்டா சாமி அப்படின்ற ஒரு ஒரு வசனம் எனக்கு ரொம்ப அதே மாதிரி தான் எனக்கு சாமிக்கு அடுத்து குடும்பம் இல்லை குடும்பத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சாமி அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன் எங்கள் குடும்பம் தான் இன்னைக்கு எங்கள் எனக்கு இப்படி குடும்பத்தில் நான் பிறக்கலாண்டா எனக்கு கஷ்டம் நஷ்டம் அடுத்தவங்களை மதிக்கிறது சூழல் எல்லாமே இன்றைக்கி எனக்கு கற்றுக் கொடுக்குது என் குடும்பம் மட்டும்தான் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது இந்த இந்த படம் உருவான விதமும் அதே தான் எல்லோரும் சொல்கிறாங்க கதை யோசிச்சு யோசிச்சுட்டு நான் பாண்டிராஜன் சிவா சிவாசார் மாதிரியே பேனா எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அப்படியே போட்டு அப்படியே யோசிச்சுட்டு சூப்பராக அப்படி உட்காந்து நான் எழுதலை எதுவுமே பேனாவுக்கு வேலையே இல்லை எல்லோரும் பார்த்ததை எடுத்து வச்சு எல்லாரும் வாழ்க்கையில் இருக்கதை எடுத்துக்கிட்டு அதுதான் அந்த படம் புதுசால நான் எங்கேயுமே நான் யோசிக்கவே இல்லை ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி என் குடும்பத்துக்கு அன்பு தம்பி பிரசாந்த் உங்களுக்கு முன்னாடி நான் உங்களை அப்ப உதவி ஏற்க அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஷூட்டிங்கில் வந்து இவ்வளோ பேர் இருப்பாங்க எங்கேயா அங்கங்கே உதவி ஏற்கனவே இருப்பாங்கண்ணே இங்கே உதவி ஏற்கனவேக்குள்ள ஷூட்டிங் இருக்கும்னே அவ்வளோ பேர் இருப்பாங்க அதுக்குள்ளே ஷூட்டிங் நடக்கும்னே ஆமாம் டக்குன்னு உதவி இருக்கணும் போய் அடி போயிட்டு அந்த காரை ஒதுக்கான டாக்டர் சொல்லி ஒரு டென்ஷனாக ஏன்னா ஊர் அஸ்தனே ஏற்றாப்பி அந்த கார் வெளில போச்சுங்கன்னா கேட்பாரு டக்குன்னு பற்றி ஷூட்டிங் ஆன மாதிரி ஆகிடும்னே என்னன்னா அண்ணா எல்லா அஸ்தமும் எடுத்து அங்கே போயிட்டாங்க அப்போ இங்கே யாருமே இல்லையா இங்கே இருந்தபடியும் உதவி இருக்கணும் சார் என்னன்னா என்னென்னா அந்த ஊருக்காங்க எல்லாருமே அவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டு எல்லாருமே எல்லாமே அஸ்தன் கேட்டார் யாரை கேட்டால் நான் அஸ்தம் கேட்டு பிரசாந்த் அஸ்தந்தி அப்போ பெரியவர் அவர் அஸ்த நானும் தம்பி நானும் பிரசாந்த் அஸ்தன் எல்லாரும் தம்பிக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க ஸோ அந்த அன்பு தம்பி இருக்க ரொம்ப நன்றி பிரசாந்த் லாஸ்ட் முடித்திருந்த தம்பி தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி குட்டி போய வந்துடு பிரசாந்தை எடுத்துட்டாலும் குட்டி போய் உள்ளே வந்துருவேன் பிரசாந்த் வந்து இந்த கதை சொல்கிறப்ப என்ன சொன்னாங்க கதை நான் பிரசாந்த் சார் தம்பிட்டு போய் நான் சொல்லலை எனக்கு எதுவுமே தெரியாது எனக்கும் குமாரனை வந்து அண்ணனும் ஒரு அடுத்த படம் பண்ணு சொல்கிறப்போ குமாரனை சொன்னார் இந்த மாதிரி கிட்ட நம்ம படம்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே ஓகேவானேன்ட்டு இல்லை வெப் சீரிஸ் நல்லாயிருக்கும் சூப்பராக போயிருக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம பிரசாந்த் வச்ச படம் பண்ண ஓகேனு சரி ஓகே அப்படின்ட்டு கூப்பின கதை கேட்பா அப்படின்னு சொன்னேன் குமாரன் அனுப்பிச்சி விட்டு தம்பிட்டு ஒரு ரெண்டு ஒரு கதை கேட்டு ரெண்டு கதை கேட்டேன் ஸோ அந்த ரெண்டு கதையும் ஓகே நல்லா இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு கொஞ்சம் அந்த இடங்களில் எனக்கு கம்மியாக இருந்துச்சு அப்போ நான் கதை கேட்டதுக்கப்புறம் குமாரனுக்கிட்ட நான் என்ன கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு அண்ணா இல்லைண்ணே நம்மகிட்ட ஒரு லைன் இருக்கே அதை நீங்கள் சொல்லி பாருங்காண்டியா அண்ணா அது தப்புண்ணே அது நல்லா இருக்காதுண்ணே நமக்காக நீங்கள் நிறைய டேரக்டர் கதை வச்சுருப்பேன் நான் போயிட்டு என்ன கதை நான் கதை இருக்குது நீங்கள் பண்ணி சொல்லக்கூடானேன்னு சொன்னேன் இல்லை இல்லை உள்ள நான் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் பிரச்சனை சொல்லிட்டு கதை நல்லா இருந்தால் பண்ணுவோம் இருந்தால் இருக்குதுன்னு அவர் சொன்னார் நீங்கள் சொன்னீங்க அதுக்கப்புறம் தம்பி வந்தார் வந்தோம் தம்பிக்கிட்ட அந்த லயனை சொன்னி அதுக்கப்புறம் டோட்டலாக உட்கார வச்சு ஃபுல்லாக கதையை சொன்னேன் இதான் இப்ப இருக்க தம்பி எப்படி தம்பி இருக்குது இன்றைக்கி உறவுகளில் எவ்வளோ உறவுகள் பார்த்துருக்கேன் தம்பி அண்ணன் சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தன் எல்லா உறவுமே இருக்குது ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷலான உறவுன்னு அது தாய் மாமா வந்தே அது அப்புறம் ஒரு தாயின் ஒருத்தனை சேர்க்குறோம்டா அது தாய் மாமன் தான் தாய் மாமனுக்கு மட்டும் நம்ம தாய்ந்து சேர்க்க முடியும் அப்படி ஒரு உறவு இந்த மாமனை பற்றி எவ்வளோ படம் வந்திருக்கு ஒரு பையனுக்கும் மாமா இன்னும் கூடுதலாக சில குடும்பத்துக்குள்ள இருக்க ஒன்று பண்ண எப்படி இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தம்பி கதை சொல்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு பிடிச்ச போயில் ரொம்ப நாள் நம்ம அந்த கதையை பேசுகிறேன் நான் வெற்றி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் சூரிய சூப்பராக இருக்க சூரிய உங்களை கூட முன்னே சொன்னேன் ரொம்ப நல்லாயிருக்கு சூரிய இல்லை என்ன சில விஷயங்கள் எதுவும் நல்லாயிருக்குன்னு சொன்னார் அதுக்கப்புறந்தான் வந்து நான் தம்பிக்கிட்ட கதை வந்து வந்தார் இந்த கதையை ஃபுல்லாக சொன்னேன் சூப்பராக ஒன்றும் சொன்ன ஒரு வார்த்தை அண்ணன் இது என் குடும்பத்துலேயும் நடந்திருக்குன்னு தம்பி உங்கள் குடும்பத்தில் மட்டும் தம்பி எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு தம்பி கூடுதலாக என் விஷயத்தில் என் குடும்பத்தில் சில விஷயங்கள் நான் நிறைய என்னுடைய படங்கள் பதிவாகிருக்கு அதெல்லாம் சேர்த்து அந்த மின்னு அண்ணன் தயவு செய்து சொன்னேன் இது சூப்பர் இன்றைக்கி தேவையான ஒரு படம் இது படமாக மட்டும் இல்லை இது இன்னைக்கு தேவையான ஒரு படமாக நமக்கு ரொம்ப பதிவாக இருக்கும் எல்லாத்துக்கும் இதை பண்ணுவோம்னு சொன்னாப்பில்ல என் தம்பி அப்படி தான் என் தம்பி உள்ளே வந்தால் சந்தோஷம் அப்போ கதையெல்லாம் பேச முடிச்சதுக்கு அப்புறம் தம்பியில் மெயின் ஆர்டிஸ்ட் யாருமா அந்த பையன் அந்த பையன் இல்லாதான் இந்த படம் இல்லை அப்போ அந்த குட்டி போய வேணும் அப்போ என்ன பண்ண குட்டி போய் ஆடுறப்ப ஆனால் பார்த்துக்கலானுன்றாச்சு போய் ஆச்சு போய் ஆச்சு ஆரம்பிச்சாச்சு இப்போ ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு ஒரு ஆள் மியூசிக் டேரக்டர் சுவாசிக்கா ஒரு வருஷம் கமிண்ட் பண்ணிவிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் சூப்பர் நான் ஃபஸ்ட்டு கேட்குறேங்க ஐஸ் ஓகே ஆச்சு தம்பி ஹீரோயின் ஓகே ஓகே தம்பி அந்த பையன் கேட்கலாட்டு பார்த்துக்கலாம்ண்ணே பார்த்துக்கலானே முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் அண்ணே இந்த சுவாசிக்கா ஓகே உங்க அக்காவுக்கு ஆ ஓகே நல்லா இருக்குது தம்பி ஓகே தம்பி அந்த குட்டி பையன் தம்பி அண்ணே அது பார்த்துக்கலானே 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 இதுக்குள்ள குமாரங்க அண்ணே ஒரு மூணு ரீல்ஸ் இருக்கு பாருங்க அந்த குட்டி பையன் அந்த படத்தில் அடிச்ச பையன் இந்த படத்தில் அடிச்ச பையன் ஒரு மூணு ரீல்ஸ் பாக்குறாரு இது நல்லா இருக்குங்க டேரக்டர் அனுப்புனீங்களா அனுப்பிட்டார் நான் ஒரு பத்து ரீல்ஸ் அனுப்புறேன் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அனுப்பி இதுக்கெல்லாம் எல்லாம் வருது ராஜகம அப்பா ஓகேட்டார் சந்தோஷம் தம்பி அந்த பையன் பாத்துக்கலானே யாரை கேட்டாலும் பாத்துக்கலாம் பார்த்துக்கலான்றாங்க அவன் தானா மெயின் அவன் ஏடா பாத்துக்கலாம் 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 சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க கடைசி ஒரு நூறு நூறு வீடியோ நான் அனுப்பிட்டேன் எங்கள் அண்ணன் நூறு வீடியோ அனுப்பிவிட்டார் காரில் போடுறப்ப கண் கண்ணாடியை இறக்கி லோட்டோ குழந்தையை நான் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேனே இந்த குழந்தை நல்லா திக மாதிரியே தெரிஞ்சுண்ணேன் காருக்குள்ளே அங்கங்கே குழந்தைங்க பூரா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து தம்பி இப்போ பண்ணுங்க தம்பி ஒரு குழந்தைய போட்டால் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள் சத்தம் இல்லாமல் பண்ணு ஓகேந்தான் அந்த குழந்தையை ஃபாலோ அப்போ வீட்டை கேட்டு பார்ப்போம் பார்த்துக்கலானே என்னடா இவன் எதை சொன்னாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாமா ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சுனே சூட்டிங் முன்னாடி ஒருத்தான் கேட்டேன் அண்ணே அந்த பையன் தான் கேட்டும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்கண்ணே சார் ஷூட்டிங் ப்ளாஸு போயாச்சுங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு ஓகே தம்பி வந்தாப்புல வணக்கம் தம்பி ஓகே பூஜை ஓகே தம்பி அந்த பையன் யார் தம்பி டே அஸ்த டேட் பிரகதீஷ் கூப்பிடுங்க தம்பி வந்தாப்புல அண்ணே இந்த தம்பி ஓகே வந்தாப்புல தம்பி சூப்பர் தம்பி நல்லா இருக்கேன் பப்ளியாக இருக்கேன் நம்பி இப்படி பையனி தம்பி தம்பி நடிப்பான தம்பி என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே எங்கள் டேட்டோட வேலை செஞ்சேன் எனக்கு அனுபவம் இருக்குண்ணே அப்படின்னு

டேரக்டர் சொல்றது மட்டும்தான் பேசாது இப்போல்லாம் பேசக்கூடாது ஓகே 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 அது இப்படி இப்படி கூட சொல்ல ஓகே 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 அன்ட்டா ஐய்யே சரி ஓகே ரெடி அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு அ தம்பி டைலாக் பேச வேண்டாம் அன்ட்டு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம் எடுத்துட்டோம் கொஞ்சம் நல்லா போய்ட்டுச்சு கொஞ்சம் எங்கேச்சு டேரக்டர் எங்கேன்னு கேட்டேன் இவன் பின்னாடி விட்டு இருந்து அப்பாவா அங்கேண்ண இல்லைப்பா அப்பா இல்லை டேரக்டர் டேரக்டர் எங்கேருந்து

ஏன் போயிருந்தாங்க இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லல ஆறு மாசமா கேட்குங்க தம்பி அந்த பையங்க அந்த பையன் அவ்வளவு கேட்டுக்கிட்டு பார்த்து அப்ப அந்த பாத்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு தம்பி அண்ணே ஒண்ணு இல்லைய நீங்க கதை சொல்லி ஓகே பண்ணி இந்த பையன் இருக்காத உங்களுக்காக ஓகே பண்ணாத என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாது நீ யோசிச்சு நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட்டாக வளர்ந்துருவாங்க இந்த சீசனே பண்ணியாக அடப்பாவி அப்போ எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேற மாதிரி வரும் சூப்பராக வரும் அப்படி வரும் இப்படி வரும் ஆனால் எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு எல்லா குடும்பத்தோட உன் குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கான் ஆக இவன் கதை ரெடி மாட்டான் இது நமக்கு தெரியலனே அதுக்கப்புறம் தம்பி எப்படி நமக்கிட்ட ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளோதான எந்த என்ன இன்னமும் நம்ம குழந்தைன்றப்ப கூடுதலாக எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி ரெண்டாவது சூப்பராக இருக்கேன் அப்படின்னு பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டா பண்ணிட்டான் இன்னும் இன்னொன்று சூட்டிஸ் பாட்டில் அவனை மிரட்ட ஒரு அவன் தான் அவன் தான் இப்போ பார்த்திங்களானே இதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பர்சன் தானே ஆனால் அதே இவன் பேருக்கு ஒரு மெமரி யாக்ட்டிங் இல்லைனே அதே மாதிரி ஆக்ட்டிங் உண்மக்கே சொல்கிறேன் சாமி மாதிரி காப்பாற்றிட்டானு இந்த படத்தை சாமி மாதிரி காப்பாற்றிட்டேன் அது